இந்தியாவில் மாட்டுப்பாலை சைவமாக கருதினாலும் கூட அது அசைவ உணவிலேயே சேரும். இருப்பினும் அமெரிக்க பசுக்களின் பால் பற்றி நாம் பேசும்போது இந்த சொல் தவறில்லை என்றே சொல்லலாம். விலங்கு பொருட்களுடன் கலந்த உணவை உண்ணும் பசுக்களின் பாலை குறிக்கவே அசைவ பால் என சொல்லப்படுகிறது. எளிமையாகச் சொல்வது என்றால், இறைச்சியை உணவாக கொள்ளும் மாடுகளிடம் இருந்தும் இரத்தம் சார்ந்த பொருள்களை உணவாக கொள்ளும் மாடுகளிடம் இருந்தும் பெறும் பாலை அசைவ பால் எனலாம். பெரும்பாலும் நம் நாட்டில் பசுக்கள் உள்பட அனைத்து மாடுகளையும் புறவெளியில் மேய்ச்சலுக்கு விடுவார்கள். அவை புல், இலை, தழைகளை உண்ணும். இன்னும் சிலர் உலர்ந்த வைக்கோல், பசுந்தீவனம், சோளம், கோதுமை தானியங்கள், தவிடு ஆகியவற்றை உணவாக அளிப்பார்கள். இன்னும் சில பண்ணைகளில் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தீவனங்களை கூட அளிக்கிறார்கள். ஆனால் அவை அனைத்தும் சைவ தீவனங்கள்தான். இந்தியாவில் இன்னும் அசைவ தீவனங்கள் மாட்டிற்கு அளிக்கப்படுவதில்லை. அமெரிக்காவில் விவசாயிகள் அவர்களின் பசுக்களுக்கு அசைவ உணவுகள் கலந்த தீவனத்தை கொடுக்கிறார்கள். இதனால் பசுக்களின் எடை அதிகரிக்கிறது. பன்றி, மீன், குதிரை, பூனை, நாய், கோழி ஆகியவற்றின் இறைச்சியைக் கொண்டு மாடுகளுக்கு இந்த அசைவ தீவனம் தயாரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. பசுக்கள் பெரும்பாலும் இலை, தழைகள், புல்லை சாப்பிடுபவை, அதாவது அவை தாவர உண்ணிகள் எனலாம். ஆனால் அவற்றுக்கு அசைவ உணவை தீவனமாக கொடுப்பதாலேயே அவை அசைவ பாலாக கருதப்படுகிறது. அமெரிக்காவில் மட்டுமின்றி சில ஐரோப்பிய நாடுகள், Russia, Mexico, Philippines, Thailand, Brazil போன்ற நாடுகளில் அசைவ தீவனங்களை பசுக்களுக்கு கொடுக்கின்றனர். மேலும் இந்த அசைவ பாலை ஆஸ்திரேலியா, ஜப்பான், ஜெர்மனி ஆகிய நாடுகளில் சாதாரணமாக பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். இந்த அசைவ பால் மனிதர்களுக்கு நல்லதா கெட்டதா என்ற கேள்வி எழுவதும் இயல்புதான். தற்போது நடந்துள்ள சில ஆய்வுகளின்படி அசைவ பாலை குடிப்பதால் மனிதர்களுக்கு எவ்வித தீங்கும் இல்லை, அவற்றிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன என கூறப்படுகிறது.